என்னை ஆட்கொண்டு வழி நடத்துவன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய ஒரு நாள். அந்த சூரியனுக்குரிய ஒரு நாளில் நாங்கள் சூரிய சக்தியாகிய காயத்ரி மந்திரத்தை நாங்கள் ஜெபம் பண்ணி பல ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்ம வினைகளை அகற்றக்கூடிய ஒரு மாபெரும் மகா மந்திரத்தை என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு கடந்த பல வருடங்களாக உலகம் ஃபுல்லாக பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு உபதேசம் பண்ணி பல யாகங்கள் யக்ஷங்கள் செய்து வழிகாட்டி வந்த அந்த மகா மந்திரத்தை அடியேன் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி அவர் பூரணமான சரணாகதி அடைஞ்சி அவர் நம்மளுக்கு கற்பித்த மாதிரி அந்த மகா மந்திரத்தை ஜெபம் பண்ணி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணி மூன்று நேரமும் மதியம் இரவு இப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு பயிற்சி பண்ண வச்சு பல ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்ம வினைகளை மெல்ல மெல்ல அகன்று உலகத்தில் பெற வேண்டிய பெரிய ஒரு பொருள் அந்த பேரின்பம் திகட்டாத மாறாத அந்த பேரின்ப நிலையை தனக்குள் எங்களுக்குள் உணர வச்சு இந்த ஞானம் என்று சொன்னால் வெளியில் புத்தகங்கள் படித்து பார்த்து கேட்டு வாரல்ல, அது அறிவு. அந்த சித்தத்தில் இருந்த கர்மாக்கள் கரையும் போது உள்ளுக்குள்ளே இருந்தே அந்த ஞானம் வரும். அப்படி ஒரு வழியை காட்டி இந்த மக்களுக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக இடைவிடாமல் செய்து கொண்டு வாரோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதை பருகி, இந்த மந்திரத்தை பருகி தியானம் பண்ணி எண்ணங்களை கடந்து தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்த நிலையை அடைவதற்குரிய ஒரு பெரிய ஒரு வழியை காட்டி எங்களுக்கும் அதை மண்ணுலகம் உள்ள போதிக்கும் போது மண்ணுலகத்தில் அதை பின்பற்றுபவர்கள் எல்லாரும் பல வழிகளில் அவர்கள் துன்பங்களாக வந்து இப்போ அந்த துன்பங்கள் நீங்கி அவங்கவங்களுக்கு தேவையான அந்த கடமையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு திறமை, ஒரு சக்தி, ஒரு ஞானம் உண்டாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளோட மாணவர் ஒரு ஆள் நமக்கு கேள்வி கேட்டார் என்னன்னு சொன்னால், சின்ன வயதில் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஒரு வீட்டில், உதாரணத்துக்கு ஐந்து பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஐந்து பேரும் சின்ன வயதில் அப்பா அம்மா நம்மளுக்கு என்ன சாப்பாடோ உடுப்போ என்ன தர்றாங்களோ அதை நாங்கள் அப்படியே வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்த நாங்கள் சின்ன வயதில் பாருங்கள், எங்கே இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக இருந்த நாங்கள். பிறகு நாங்கள் வளர்ந்து வரும்போது எங்களுக்குள்ள பல பல வேற்றுமைகள் வந்து பல பல வழிகளில் நாங்கள் போய் சரியாக எங்களை வளர்த்து இந்த அளவுக்கு படிப்பிச்சு ஒரு நல்ல நிலை கொண்டு வந்த தாய் தந்தையரையே பார்க்குறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு, திரும்பி வாரத்துக்கு நேரம் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம மாணவர் ஒரு ஆள் கேள்வி கேட்டார். அது நல்ல ஒரு கேள்வி. அதாவது அந்த சின்ன வயதிலிருந்து நாங்கள் சுத்த பிரம்மமாக தெய்வீகத்தன்மையாக இருக்கிறோம். அதாவது பன்னெண்டு வயது பதிமூன்று வயதில் நாங்கள்லாம் சொல்லுவோம் பெரிய ஆள் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சுரப்பிகள் எல்லாம் அந்த சுரக்கும் போது கர்மா, அதாவது கர்மா ஆரம்பிக்குது. ஒவ்வொரு ஆக்கள கர்மாக்களும் ஆரம்பிக்குது. அப்படி அந்த ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு தன்மையாக இருக்கிறார்கள். அதாவது அப்போ தான் நம்மளுக்கு பாருங்கள், சித்த மனம் என்று சொல்கிற மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம். இந்த நடுவில் இருக்க சித்தத்தில் இருக்க நம்ம பல புறவிகளில் செய்த கர்மாக்கள், அதாவது மூலாதாரத்திலிருந்து கொஞ்சம் ஒரு இஞ்சு மேலே தான் கருமையம் இருக்குது. அந்த கருமையத்துக்குள்ளே பாருங்கள், எங்களுடைய உயிர் ஆன்ம சக்தி நம்ம கருமையத்துக்குள்ளே என்டர் பண்ணும்போது ஒன்று அது வெளியில் இனப்பெருக்கத்துக்கு போகும். அப்படி இல்லாட்டி பாருங்கள், அதை மேலே கொண்டு வந்தால் ஆக்ஷா சக்கரமாகிய ஆதாரங்கள் ஒவ்வொன்றையும் கடந்து வந்து புருவ மத்தியில் வந்து ஆக்ஷா சக்கரத்தில் மனசக்தி புருவ மத்தியில் சகஸ்கார அதில் பாருங்கள் பிரம்ம சக்தி. அப்போ இந்த மனசக்தியோடு நாங்கள் தொடர்பு கொள்வதற்கு அந்த கருமையத்துக்குள்ளே போகாமல் அந்த மேலே கொண்டு வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு குரு ஒன்று ஆதாரமாக தேவை. அதாவது உலக வாழ்க்கையில் நாங்கள் ஒரு டிரைவிங் பழகிறண்டாலும் அதுக்கு ஒரு குரு வேணும். இப்போ சாதாரணமாக ஒரு கேமரா, இந்த எடுக்கிற கேமராவை நம்ம வீடியோ பண்ணணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எங்களுக்கு ஒரு ஆள் காட்டி தாரத்துக்கு குருவாக அமைகிறாரு. அப்போ சின்ன வயதில் தாய் தந்தையர் குருவாக இருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு பொருளையும் பாருங்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு இந்த உலகத்தில் காட்டி கொடுக்கறதுக்கு, அந்த வேலையை செய்வதற்கு ஒரு குரு நமக்கு தேவை. அதே மாதிரி இந்த சின்ன வயதில் நாங்கள்லாம் கஷ்டப்படும் போது, சின்ன வயதில் நாங்கள் நல்லா இருக்கும்போது பிறகு நாங்கள் கஷ்டப்படுறோம் ஏன், அதிலிருந்து நாங்கள் என்ன காரணம் அப்படின்னு சொல்வதற்கு அன்று வாழ் அன்று அந்த காலத்தில் குருகுலங்களை அமைச்சு அந்த சின்ன வயதுக்குள்ளே பன்னெண்டு பதிமூன்று பதினாலு வயதுக்குள்ளே குருகுலத்துக்கு அனுப்பி அந்த பால பருவம், வாலிப பருவம், அந்த பருவம் வர முதலே அங்கே அனுப்பி அந்த குரு பாருங்க அதற்குரிய வழிகளை காட்டி அந்த பக்கம் போகாமல் மேல் நோக்கி போய் ஞானத்தை அடைந்து பிறகு கீழ் நோக்கி வந்து உலக கர்மாக்களை அறிவு மூலம் செய்வதற்கு அன்று குருகுலத்தில் வழிகாட்டினார்கள். இப்போ அப்படி ஒரு குருகுல வாழ்க்கையில் போய் நின்று செய்யக்கூடிய வழி இல்லாதனால இப்போ பாருங்க குடும்பங்கள் பிள்ளைகள் எல்லோரோடையும் இருந்து கொண்டு ஒரு குருகுலத்தில் போய் அந்த குரு சொல்கிற மாதிரி செய்து காலையும் மாலையும் மதியங்களில் பயிற்சி பண்ணி உபதேசங்கள் கேட்டு தியான ஜபங்களில் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி உபதேசம் கேட்டு அந்த குரு சொல்கிற மாதிரி கேட்டு நாங்கள் கவனித்து, அதாவது நம்ம புருவ மத்திய கவனிக்கலாம், அப்படி இல்லாட்டி சுவாசத்தை நம்ம கவனிக்கலாம். அப்படி கவனிக்கும் போது அந்த கவனிப்பு தன்மை கூடி வரும்போது பல மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களை அப்பப்போ அந்த குருவிட்ட சொல்லி வரும்போது அந்த மாற்றங்கள்லேருந்து எங்களை வெளியே மேல் நோக்கி கொண்டு வர எப்படி என்று சொல்லி அவர் வழிகாட்டுவார். அப்படி அந்த அஞ்ஞான இருளிலிருந்து மெஞ்ஞானமாகிய ஞானத்தை, இந்த பேரின்ப நிலை ஆன்ம ஞானத்தை பெறக்கூடிய வழியை ஒரு குருவால் நமக்கு தான் காட்டலாம். அப்போ இக்கலியுகத்தில் எல்லா இடங்களும் பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள், எங்கே போனாலும் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கு. அப்போ அதிலிருந்து அறிவுபூர்வமாக வாழ்வதற்கு இக்கலியுகத்தில் முக்கியமாக பாருங்கள், கட்டாயம் நமக்கு ஆன்மீகம் குருகுலம் நமக்கு தேவை. ஒரு குருவோட துணை கட்டாயம் தேவை. என்னென்னு சொன்னால் நாங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை சந்திப்போம். அப்படி நாங்கள் சந்தித்து போகும்போது எங்களுக்கு பலதரப்பட்ட விஷயங்களை அதை அதாவது கடந்து போயில்லாத அந்த சூழ்நிலையில் அதை சமாளிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய வழி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு மன பலம் குறைஞ்சிருக்கும் போது ஒரு குருவோட எங்களுக்கு ஒரு குரு அவசியம். அவரோட தொடர்பு கொண்டால் அதிலிருந்து வெளியே வாரத்துக்குரிய வழியை ஆரம்பத்தில் சொல்லித் தருவார். பிறகு அதை பெற்ற பிறகு நாங்களே அதை ஹேண்டில் பண்ணி போகிற வழியை எங்களுக்குள்ளே நாங்கள் ஞானத்தின் மூலம் அறிஞ்சிடுவோம். அப்படி அந்த சின்ன வயதில் நாங்கள் எல்லாரும் பாரு நல்லா இருந்த நாங்கள் வளர்ந்த உடனே பாருங்கள் மனமும் ஓடுது, நம்மளோட கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி உடலும் ஓடுறதால எங்களுக்கு சக்தி குறைஞ்சி வாரத்தால் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலை ஏற்படுது. அப்படி அதிகமாக நாங்கள் துன்பப்படுறவள்கிட்ட கேட்டோடனே, நாங்கள் சின்ன வயதில் நீங்கள் எல்லாரும் நல்லா தானே இருந்த நீங்கள் இப்போ ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டால் அது நாங்கள் செய்த கர்மா அப்படின்ட்டு அவங்களே சொல்கிறாங்க. சரிதானே? பாருங்கள், ஒரு பன்னெண்டு பதிமூன்று பதினாலு வயதுக்கு பிறகு அந்த கர்மா ஆரம்பிக்கும் போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஏற்கனவே எங்களுக்குள்ளே இருந்தது, அந்த வயது சின்ன வயதில் நாங்கள் பிரம்மமாக இருக்கிறோம், தெய்வமாக இருக்கிறோம். அந்த தெய்வீகத்தன்மை அந்த கர்மா ஒரு அதாவது கர்மா பன்னெண்டு பதிமூன்று பதினாலு வயதில் வரும்போது நாங்கள் செய்த கர்மா, அதனால் ஒவ்வொரு ஆளும் ஒரே மாயில் இருக்கிறோம் இல்லை. சின்ன வயதில் எல்லாரும் வீட்டில் இருந்த நாங்கள் இப்போ நாங்கள் வெளியில் அஞ்சு பேர் வீட்டில் குடும்பத்தில் அஞ்சு சகோதரங்கள் இருந்தால் பிரிஞ்சு போனால் தாய் தந்தையை வந்து பார்க்குறதுக்கே எங்களை நேரம் இல்லை. என்னடா அவ்வளோ கர்மா எங்களை விடுதில்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் செய்த கர்மா அப்படின்னு சொன்னால் பாவ கர்ம வினைகள் ஏதோ பூர்வ பல புறவிகளில் செய்த ஒரு கடமைக்காக ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். அப்போ அந்த கர்மாக்கள் எங்களுக்கு வந்து அப்படி வந்து விடுதில்லை. அப்போ அதை அவர்கள்ட்ட அந்த கர்மாக்களை கரைப்பதற்குரிய பாருங்கள் இடங்கள், யோகா ஆசிரமங்கள், இப்படி கர்மாவை கரைத்தவர்கள் குருநாதர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் போகலாம் தானே அப்படி என்று சொன்னால் அவர்களே அந்த கர்மா விடுதில்லை. அதுதான் காரணம். அப்போ அவர்கள் கர்மா விடாமல் இருக்கும்போது சில பேர் பாருங்கள் அந்த குருகுலத்தில் வாரார்கள் என்று சொன்னால் இறைவன் பாருங்க நன்மைகளும் தீமைகளும் நம்மளுக்கு கொடுக்குற பாருங்க, துன்பங்களும் வேதனைகளும் நம்மளை கொடுக்குற என்னன்னு சொன்னால் நம்மளை நல்லாக்குவதற்காக. அப்போ எல்லோரும் பாருங்க ஒரு நல்லா வரணும் என்று செய்த அந்த இறைவன் நம்மளுக்கு பல வழிகளையும் கர்மாக்களை கொடுத்து சில பேரை பாருங்க அந்த கர்மா தாங்க முடியாமல் ஒரு குரு விட்ட போய் ஒரு சில பேர் மட்டும் பாருங்க அந்த கர்மத்திலிருந்து வந்து வெற்றியாக வாழ்கிறார்கள். இப்போ பல பேரும் வர முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த கர்மாக்கள் விடுதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கர்மாக்கள் பக்கமே அதை விடுதில்லை அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் பெரிதாக எடுத்து பெருசாக எடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களை மனத்தை மயக்கி கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கு. அப்போ அதிலிருந்து வெளியே நாங்கள் வாரத்துக்கு பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் ஏழையாக இருக்கும்போது கடவுளை நினைப்பதை விட வசதியாக இருக்கும்போது தான் கடவுளை கூட நினைக்கணும். ஏன்னா ஏழையாக இருக்கும்போது எங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வராது. பணக்காரனாக இருக்கும்போது எங்களுக்கு உலகத்தில் இந்த இந்த பணம் பொருள் அந்த தன்மைகள் குறைவதற்குரிய வழிகள் பல பக்கத்தாலேயும் எங்களுக்கு பொறாமை கோபம் அதுகள் வந்து தாக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள் சின்ன வயதிலிருந்து அந்த பன்னெண்டு பதிமூன்று வயது வெளியே வாரத்துக்கு முதல் ஒரு யோக ஆசிரமத்தில் போய் நம்ம தொடர்பு கொண்டிருந்தோண்டா அந்த இடையில நம்ம கா சின்ன வயதில் நல்லா இருந்த மாதிரி பிறகும் வந்து எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அது வராமல் போனதால் இந்த குரு ஆசிரமங்கள் மூலம் நாங்கள் அந்த வழி நமக்கு கிடைக்காதனால அந்த பன்னெண்டு பதிமூன்று வயதுக்கு பிறகு பாருங்கள் கர்மாக்கள் எங்களுக்கு கூடி எங்களுக்கு நாங்கள் செய்த கர்மாக்கள் தான் கஷ்டப்படுறோம் என்று சொல்கிறோம். ஆனால் சொன்னாலும் பாருங்கள் அதுக்குரிய வழி இருக்கு போங்க அப்படி என்று சொன்னாலும் அதை போக விடுதில்லை. நல்லா உதாரணத்துக்கு நல்லா சிந்திச்சு பாருங்கள்.
இப்பெல்லாம் நம்ம எல்லாம் பாருங்கள், ஒரு தோசை அப்படி இல்லாட்டி பாருங்கள் ஒரு புட்டு நாங்கள் மாவு அதை குழைக்கும் போது அது சில போல் நாங்கள் வித்தியாசமாக தண்ணி கூடி அப்படி அது வித்தியாசம் வந்தால் நாங்களே அதை ரொட்டியாயும் மாற்றி சாப்பிடலாம். அப்போ நாங்கள் செய்த கருமாக்களை நாங்களே கரைக்கலாம். அப்போ நாங்கள் செய்த கருமாக்களை நாங்களே கரைக்கலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வரும்போது எல்லோரும் பாருங்கள் தெய்வ குழந்தைகளாக இந்த மண்ணில் எல்லோரும் விரும்புகிற மாதிரி என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டு சுகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஓடி ஆடி விளையாடியே வந்த நாங்கள் இப்போ நாங்கள் பாருங்கள் அந்த அளவில் நாங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று உணர்ந்து நாங்கள் போய் அந்த கருமாக்களை கடக்கிற அந்த யோகாசிரமங்களில் போய் அப்படி நாங்கள் செய்து வந்தோம்னு சொன்னால் அதிலிருந்து நாங்கள் வெளியே வரலாம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த கருமாக்கள் நாங்கள் இடையில் உண்டாகுனது இந்த மாவு பாருங்கள், நாங்கள் தான் அதை செய்கிறோம். அப்போ நாங்கள் தான் அதை பாருங்கள், அதை ஒரு நெல்லாக இருந்து அதை அரிசி மாவாக்கி அதை நாங்கள் செய்யும் போது அதை நாங்கள் தான் செய்கிறோம். அதை நாங்களே மாற்றி கொள்ளலாம். அது மாதிரி நாங்கள் செய்த கருமாக்களை நாங்களே மாற்றி கொள்ளலாம். அப்போ நமக்கு போகிறோம் இல்லை. உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், மார்க்கண்டேய மகரிஷி பதினாறு வயதில் அவருக்கு மரணம் ஒன்று இருந்து அவர் பாருங்க, அவர் ஏதோ பாருங்க சிவபெருமானால் கொடுக்கப்பட்டதுனால அவருக்கு பெரிய சக்தி வாய்ந்தவர். அதாவது என்னன்னா அவர் சின்ன வயதில் அவங்களோட அப்பா எல்லா ஞானிகள்கிட்டையும் கொண்டு ஆசீர்வாதம் வாங்கின அந்த ஆசீர்வாதம் பதினாறு வயது ஆகின உடனே அவர் என் புள்ள செத்துருவான்னு சொல்லி அம்மா அப்பா பாசத்தில் அழும்போது அந்த அம்மா அப்பாவோட பாசத்து பக்கம் அவர் போயிருந்தார் என்று சொன்னால் அவருக்கு ஞானம் வந்திருக்கார். அந்த பாசம் பற்று பக்கம் அவர் போகாதனால அவருக்கு பாருங்க அவர் வாங்கின ஆசீர்வாதம் அந்த சக்தி, நாங்கள் சிவபெருமான் தானே எங்களுக்கு இந்த என்னை இந்த அம்மாவுக்கு கொடுத்த அவரே நினைச்சி நாங்கள் தவம் பண்ணி அந்த சிவனுடைய அருள் நமக்கு கிடைச்சி சொன்னால் பாவத்திலிருந்து நாங்கள் வெளியே வந்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழலாம் தானே. அப்போ அந்த பாவத்திலிருந்து பாருங்கள், பாவ பாவம் கூடியவர்கள் ஒரு குருவிட்ட போய் தவம் பண்ணி பாவத்தை கடந்து ஞானம் பெற்று வாழ்கிறார்கள் என்ற அறிவு வந்து அவரும் பாருங்கள் அதோட தொடர்பு கொண்டு வெற்றி அடைந்தார். இப்போ நமக்கு தெரியுது என்னன்னா, நாங்கள் சின்ன வயதில் நல்லா இருந்தாங்க, இடையில எல்லாரும் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் நாங்கள் செய்த கர்மாக்கள் தான் அப்படின்னு செய்த நாங்கள் செய்த கர்மாக்களை இப்படிப்பட்ட யோகாசிரமங்களில் போய் நாங்களே அதை வெற்றி அடைஞ்சி உலகத்தில் வாழலாம். இப்போ அவர் கேட்ட கேள்வி பெரிய ஒரு நல்ல ஒரு கேள்வி. அது இப்போ எல்லாம் உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும் என்று சொன்னால் மேற்கொண்டு பாருங்கள், இதுகளோட நீங்கள் விளக்கம் கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொண்டு இப்படி தொடர்பு கொண்டு நாங்கள் போடுற அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து வந்து எங்களுடைய பாருங்கள் நெட்வொர்க், அதாவது ஃபேஸ்புக்கு மற்றது நம்மளோட வெப்சைட் எல்லாம் நீங்கள் பார்த்து வந்து அதில் நல்லா ஃபுல்லாக பார்த்தா நாங்கள் கதைகள் மூலம் அந்த கதைகளுக்குள்ளே வர சூட்சுமங்கள் என்ன, அதுக்கு என்னத்துக்காக அந்த கதைகள் எல்லாம் சொன்னார்கள் என்று அதை ஆதாரபூர்வமாக நாங்கள் விளக்கம் கொடுத்து, அதாவது ஒரு பாடசாலையில் நாங்கள் படிக்கும்போது சகல விளக்கங்களும் கொடுத்து விளங்கினால் நாங்கள் வெளியே வந்துடலாம், அந்த பரீட்சையில் சித்தி பெறலாம். அது மாதிரி பல வழிகள்லையும் நாங்கள் யாகங்கள் செய்கிறதால என்ன வரும், பூஜைகளுக்காக என்ன வரும், அது மூலம் நம்ம மனதில் என்ன தாக்கம் உண்டாகும், உள்ளுக்குள்ளே நாங்கள் பாருங்கள் இறைவன் பாருங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவோட தொடர்பு கொள்கிற எப்படி, அதுக்கு ஏன் வெளியில இருந்து நாங்கள் போகணும்? ஏன்டா வெளி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, வெளியே பார்த்து நல்லாகி தான் உள்ளுக்குள்ளே போகணும். ஏண்டா எந்த பொருளையும் பாருங்கள் வெளியில் பார்த்து நாங்கள் டேஸ்ட் பண்ணால் தான் அதை நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அந்த சாமானை வாங்குவோம். இப்போ வெளியில் அது கவர்ச்சியாக இருந்தால் தான் அதை நமக்கு ஒரு ஒரு உற்சாகம் வந்து உள்ளுக்குள்ளே அதை சாப்பிட்டு பார்க்குற விருப்பம் பாரமாகி வெளியில் இப்படிப்பட்ட பூஜைகள் யாகங்கள் இதுகளுக்கு போய் ஒரு உற்சாகம் ஒரு ஒரு டேஸ்ட் வந்தால் தான் உள்ளுக்குள்ளே போவோம்னு சொல்லி சித்தர்கள் வெளியில் வெளி விஷயங்கள் மூலம் உள்ளுக்குள்ளே கொண்டு வரலாம்ன்ற வழியை சித்தர்கள் காட்டினார்கள். அவர்கள் காட்டின சும்மா அவர்கள் காட்டவில்லை, கண்டு தான் காண. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சகல விளக்கங்களுடன் பெரிய ஒரு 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 விளக்கத்தை கடந்த இருபது ஆண்டுகளாக பாருங்க Perinpa Gnana Peedam, நம்ம ஆத்ம ஞான பீடம் இப்படி இதுகள் அமைச்சு அவர்களுக்கு இந்த வழிகளை மிக இலகுவான வழியில் இயந்திரமான உலகத்தில் கடமையெல்லாம் செய்து கொண்டு குடும்பங்கள் எல்லாம் இருந்து கொண்டு அந்த குடும்பங்களில் பிரச்சனைகள் துன்பங்கள் வராமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மிக லேசாக எப்படி நாங்கள் இந்த தியானம் பண்ணி போகலாம் என்ற மிக இலகுவான வழியை எல்லா இதுகளுக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடிய ஒரு வழியை நாங்கள் Perinpa Gnana Peedam கடந்த இருபது இருபத்தொரு வருஷமாக காட்டி கொண்டு வரோம். இப்போ நாங்கள் சொன்ன அந்த விளக்கத்தில் இருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும் அப்படின்னு சாங்க நினைக்கிறோம். என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.